நிதின் கட்கரி ஐயா வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்து விழும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நல்லா கை நிறைய கறியை எடுத்து அப்படியே ஐயா மூஞ்சில வச்சு தேய்ச்சிருக்காப்புல. இந்தியாவை ஆள்றதுக்கு எங்கெங்க நல்ல தலைவங்க இருக்காங்க, இந்த கிறுக்கு பயில கையில நாட்டை கொடுத்துட்டு நாம படுற பாடு இருக்கேன் அப்படின்ற மாதிரியே பேசியிருக்காப்புல சார். என்னடா அது, கடவுளுக்கு வந்த சோதனையா? கடவுளை காயப்படுத்தலாமா சார்? அவதார புருஷரை அவமானப்படுத்தலாமா சார்? ஆண்டவரை அசிங்கப்படுத்தலாமா? அதுவும் நீங்க. ஆனா இப்பயே இப்படி பேசுறாங்களே, ஒருவேளை ஐயா மட்டும் இந்த முறை அந்த பதவியில ஏறாம இறங்கிட்டாரு, எங்கெங்க மிதிப்பாங்களோ, உடம்ப இரும்பாக்கி கடா கரிகாலா என்னென்ன பண்ண காத்து இருக்காங்களோ அப்படின்ற மாதிரியே தான் ஐயாவோட ஸ்டேஜ் இருக்கு. இதெல்லாம் பரவாயில்ல, இது வரைக்கும் ஐயாவை அணைச்சவங்க இப்ப ஐயாவை உதைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளேயே ரெடி ஆயிட்டு இருக்காங்களா? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோப்பி. ஒரு உண்மையை சொல்லவா, இந்த தடவை பாசக ஜெயிச்சாலும் பாசக தோத்தாலும் ஐயா modi பிரதமர் கிடையாது. அவரை வரவிடக்கூடாதுன்னு வெளியிலேருந்து இல்லை, இத்தனை நாளா பார்த்து பார்த்து ஊட்டி ஊட்டி வளர்த்ததுல ஒரு குரூப்பு, அந்த குரூப்பு கழுத்தை பிடிச்சி நிற்குதான், ஆகக்கூடாது. அதாவது நாக்பூர் நாகினி எப்படியாவது இந்த அவதார புருஷரை அடிச்சு ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாப்பா. இத்தனை வருஷத்துல எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்தியாவை ஐயா ஐயா இத்தனை தடவை சுத்தி வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு 6 தடவை, பீகாருக்கு ஒரு 5 தடவை, ஊபிக்கு ஒரு 5 தடவை, ராஜஸ்தான், கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ் எல்லா ஸ்டேட்டுக்கும், வெஸ்ட் பெங்கால் முதற்கொண்டு அத்தனை டைம் போயிட்டு வந்துட்டார். அதை பார்க்க ஏன்னு யாராச்சும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்களா? அது ஒன்றும் கிடையாது. நான் வாழ்ந்த இந்த வீட்டை, அதாவது நான் ஆண்ட இந்த நாட்டை 10 வருஷமா நான் ஆண்டிருக்கேன் இல்லையா, கடைசியாக ஒரு முறை சுற்றி பார்த்துக்கிறேன்னு. இனிமே போனால் சொந்த செலவுல போகணும். அதனால ஒரே ஒரு தடவை சுற்றி பார்த்து இத்தனை தடவை போயிட்டு வந்திருக்காரு சார். ஆனால் இத்தனை நாளாக பொத்தி பொத்தி வச்சிருந்த RSS ஐயாவை எப்படியெல்லாம் வளர்த்துச்சு, எங்க இருந்து ஐயாவை எப்படி தூக்கி வச்சுச்சு, அவருக்காக எத்தனை பேரை அவங்க ஓரம் கட்டி வச்சாங்க. அத்வானின்னு ஒரு மனுஷன் இருந்தாப்புல, அந்த மனுஷன் இப்போ எங்கே இருக்காப்புலன்னு யாருக்குமே தெரியாது, இருக்காப்புல அவ்வளவுதான். அப்படி ஒரு ஒசரத்துக்கு யாருமே தொட முடியாத உச்சத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்ச ஒரு ஆளை உதச்சே அனுப்பியிருக்காரு ஐயா.
இப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் ஓரளவுக்கு எங்கெங்கேயோ வந்து நமக்கு கேள்விப்படுறோம் இல்லையா, ஐயாவுக்கு RSSக்கு இடையில ஏதோ கிச்சு கிச்சு மூட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ லைட்டாக கிசு கிசு அப்பப்போ இங்கே வரும். ஆனால் ஐயா நட்டா ஓப்பனாக போட்டு உடச்சிருக்காப்புல. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டி இல்லை, என்னங்க பெரிய RSS அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. ஒரு காலத்தில் எங்களுக்கு அவங்களோட உதவி தேவைப்பட்டது தான் உண்மை. அப்போ நாங்கள் வளர்ற புள்ள, இப்போ நாங்கள் வளர்ந்து விளைஞ்சு நிற்கிறோம். இப்பையும் போய் அவங்கள நம்பி நாங்கள் இருக்கணும், எங்களை நம்பி தாங்க அவங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேணா எங்களுக்கு ஒதுங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க. இப்போ அவங்க பத்திரமா இருக்கிறது, அவங்க பதப்பதப்பா இருக்கிறது நாங்க வச்சுக்கிறதுல தான் இருக்கு. எங்களோட நிழல்ல தான் அவங்க இருக்காங்க. ரெண்டாவது, அது ஜஸ்ட் ஒரு அமைப்பு. அதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு அறிவில்லாதவங்களா? அவங்க நம்பி பொல போட்டுற அளவுக்கு நாங்கள் இருக்கோம்? எங்க ரேஞ்சே வேறமா அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா பேசியிருக்காரு. என்னதான் வந்து பாஜக பெருசா எல்லா ஸ்டேட்லையும் வந்து உட்கார்ந்து ஒரு ஆஃபீஸை போட்டு ஆண்டாலும் அந்த ஆஃபீஸை ஆள்றது அவங்க உண்மையிலே கிடையாது. அந்த அமைப்பு, அந்த RSS இருக்கு இல்லையா, அந்த அமைப்புலேருந்து ஒரு ஆள் எல்லா ஸ்டேட்லையும் இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டேட்டுக்கு கேசவ விநாயக ஐயா. வெளியிலேருந்து பார்க்குறப்ப வேணா அந்த ஆஃபீஸை அவங்க வச்சிருக்காங்கன்னு தோணும். ஆனால் உண்மையிலேயே அவங்களையே வச்சிருக்கிறது இவங்க தான். இவங்க சொல்ல அந்த கண்ட்ரோல் பூரா அவங்க கையில தான் இருக்கும். ஆனால் இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இனிமே நாம் இவங்க கண்ட்ரோலில் இருக்க வேண்டியது கிடையாது. நாம் அவங்களுக்கும் மேலே போயிட்டோம். அவங்களால எல்லாம் ஒன்றும் நம்மளை பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி வேணால் நம்மளை எப்படி வேணாலும் வந்து இது பண்ணியிருக்கலாம், ட்ரிக்காக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இனிமே அந்த பாய்ச்சா நம்மக்கிட்ட பழிக்காது. நேரடியாகவே எலெக்ஷனுக்கு முன்னாடியே RSS வந்து சில பேரை கேண்டிடேட்டை சொன்னாலும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நான் ஆட்சியில் இருக்கேன்னா நீ ஆட்சியில் இருக்கியா, நான் தான் எல்லாம் உன்னால வளர்ந்தேன்னு நினைச்சியா, என் சொந்த திறமையினால வளர்ந்துருக்கையா அப்படின்ற மாதிரி தான் சண்டையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்க சுதாரிச்சிட்டாங்க. என்னன்னா, அண்ணே இவன் நமக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம், இவனால நம்ம ஏற்கனவே பல பேரை இழந்துட்டோம், இனிமே இவரை இழக்கிறதுக்கு நாம கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. இப்ப புரியுது அங்கேருந்து எங்கேருந்து சிங்க் ஆயிருக்குன்னு அவங்க நினப்பு. அதான் எங்களுக்கு தேவை பாசக தான். பாசகவுக்கு யாரு தேவைன்றது எங்களுக்கு முக்கியம் கிடையாது. அது வந்தாலும் வரலனாலும் எங்களுக்கு தேவை ஒரு கட்சி. ஏன்னா அது வந்து தேர்தல் அரசியல் இல்லாத ஒரு அமைப்பு. ஆனா அதுக்கு பவர் வேணும், அதுக்கு அதிகாரம் வேணும், அதுக்காக உருவாக்கப்பட்டது, அதுக்காக சப்போர்ட் பண்ணப்பட்டது தான் இந்த பாசக அப்படின்னு எல்லாரும் வெளில தெரியுமே. யாரும் சொல்லலைனாலும் பரவாயில்லையே, இவங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஐடியா ஒட்டு மொத்தமாக யாரு யாரோட சித்தாந்தத்தை இதுவரையும் ஏந்திக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ இனிமேல் அதை நாங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு இவங்க ஓப்பனாக அடித்து சொல்லிட்டாங்க. அதனால அது உள்ளுக்குள்ள ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் நாக்பூர்ல ஐயா நிதின் கட்கரி நிற்கிறார். நிதின் கட்கரி ஐயா தோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மோடியும் இவங்க பட்னாவிஸ் ஐயாவும் ஐயா அமித்ஷாவும் ஒன்றுக்கா உட்காந்து வேலை பார்த்தாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நிதின் கட்கரியை சப்போர்ட் பண்ணி இவரை என்ன பண்ணாலும் இந்த இடத்துல நம்மளால இவங்களை ஜெயிக்க முடியாது, ஐ மீன் உள்ளுக்குள்ளேயே அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பட்னாவிஸ் வேண்டா வெறுப்பா தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனாரு. ஆனா அது வரைக்கும் எப்படியாவது நிதின் கட்கரியை மண்ணை கப விட்டுறலாம் அப்படித்தான் எல்லாரும் நினைச்சாங்க அவங்களுக்குள்ளேயே. ஏன்னா இவங்கள ஒரு ஆள் மேலே ஏறி வரக்கூடாது, அது நமக்கு தேவையில்லாத ஒண்ணு, அதனால இவங்களை கொஞ்சம் தள்ளியே வைக்கணும், எப்படியாவது தோக்கடிக்கலாம்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வேற இப்ப வந்து விழுந்துருக்கு. இதெல்லாம் பரவாயில்ல, இது வந்து அவங்களுக்கு இவங்களுக்கு இடையில நடக்குது. ஆனா இவங்க கூடயே ஊறி போய் ஒட்டு உயிரும் ஒண்ணு உயிருமா இருப்பாங்க இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐயா யோகி ஆதித்யநாத் எடுத்துங்க. யூபியில் ஐயா எவ்வளோ பெரிய ஸ்டாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை கூப்பிட்டு வந்து ஏகப்பட்ட இடத்துல ஏற்கனவே பிரச்சாரமும் பண்ணியிருக்காங்க தெரியும். ஆனால் இந்த தேர்தலில் ஐயா யோகி ஊப்பியை விட்டு வெளியில ராஜஸ்தானுக்கு மட்டும் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஊப்பியை விட்டு வெளியில வரவே கிடையாது. அவர் அவங்களுக்குள்ள பாசகவை தான் தூக்கி வச்சு பேசினார் தவிர modi வரணும் modi வரணும் modi வரணும், ஓடி வரமாட்டேன்ட்டாங்க எவனும். ஐயா மோடிக்காக உள்ள இருக்கிறவங்களே யாரும் ஓடி வரல. மத்திய பிரதேச எடுத்துங்க, சிவராஜ் சௌகானு, அவரை அங்கே நடக்கிற அந்த பாஜக பொதுக்குழு மேலே காணும், அங்கே பார்க்க முடியல, ஆளை காணும். போங்கடா, உங்ககிட்ட வர்றதும் ஒண்ணுதான் வராததும் ஒண்ணுதான், வந்து இப்போ என்னத்த புண்ணியம், எங்கே போனாலும் கடைசியில் அவரை தான் தூக்கி வச்சு நான் பேசணும், அந்த நிலைமைக்கு தான் நான் இருக்கேன். உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் வெறுப்பும் சலிப்பும் தட்டி போச்சு. ஏதாச்சும் ஒன்று உருப்படியாக பேசுறதுக்கு ஏதாச்சும் இருக்கா நாம பண்ணதுக்கு? எத்தனை அவங்களுக்கே சலிப்பு தட்டி போச்சு சார். இதை வச்சு ஏதாச்சும் உருப்படியான ஒரு காரியம் நாங்க இதை சாதிச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தூக்கி காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. என்ன தப்பு? எத்தனை நாளைக்கு உட்காந்து சும்மா கதையா அவர் சொல்ற மாதிரி நானும் சொல்லவா, ஆமா இவர் கடவுள்னு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களா. ராஜஸ்தான் எடுத்துங்க, வசுந்தரா ராஜு, அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே எப்படியாவது அந்த அம்மாவை அடிச்சு ஒடிச்சு பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த அம்மா இல்லாம அவங்களுக்குள்ள நம்மளால நிக்க முடியாது, வேலைக்கு ஆகாது, அந்த அம்மா நம்மளை விரட்டி அடிச்சு போடும், தேவையில்லாம அதை பகச்சுக்க கூடாது அப்படின்றதுனால அந்த அம்மாவை வேற வழி இல்லாம அங்கே நிக்க வச்சாங்க. இப்ப அந்த அம்மா மறுபடியும் திருப்பிக்கிட்டு வருது. எந்த இடம் நீங்க நல்லா பாருங்க, பெரிய பெரிய தலைவர் கர்நாடகாவை எடுத்துக்கோங்க, ஐயா எடியூரப்பா அவரோட வாய்ஸ் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு நினைக்கிறீங்க? பெரிய பெரிய தலைகள் சார், நிதின் கட்கரி, ஐயா ராஜ்நாத் சிங் டெல்லியை விட்டு வெளியில வரவே இல்லையே.
எங்கேயுமே யாருமே வந்து இவருக்கு ஐயா தான் சுத்தி சுத்தி ஐயா அமித்ஷா எடுத்துக்கோ, உயிருக்கு உயிரான தோழன், நண்பன் நண்பன் போட்ட சோறு அண்டா தின்ன பாரு அப்படின்ற மாதிரி பாடிட்டு இருப்பாங்க இல்ல. அவங்க ஐயா இத்தனை முறை தென்னிந்தியா வந்தாப்புலையே, ஐயா அமித்ஷா எத்தனை முறை தென்னிந்தியா வந்தார்? ஏன் அவர் வரல? ஏன் அவர் வரல? ஏன் ஐயா ஒருத்தருக்கு ஐயா மோடிக்கு மட்டும்தான் கவலையா என்ன? பாசக ஜெயிக்கணும், அப்ப மற்றவங்களுக்குலாம் வந்து பாசக தோக்கணும்னு ஆசையா என்ன? மற்றவங்க எல்லாருக்கும் பாசக ஜெயிக்கணும்னு ஆசை தான் அவங்க கட்சியில இருக்கவங்களுக்கு. ஆனா ஐயா modi வரக்கூடாது. இவங்க எல்லாருக்குமே இடையில ஒரு இன்டர்லிங் ஒரு அதிருப்தியில ஓடிக்கிட்டு இருக்கு. இவரை இன்னொரு முறை நம்ம வச்சோம்னா மொத்தமா இதுக்கப்புறம் வந்து எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருவாங்க. அதான் இப்போ இந்த 2014க்கு முன்னாடி ஒரு 2009 அந்த 2004 டைம்லலாம் ஓரளவுக்கு அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை விட கேவலமாக போயிடுவோம். இப்படி ஒரு விஷயம் நம்ம தூக்கி கொண்டாந்து இவர் கையிலையா நம்ம கொடுக்கணும். இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றுமே இல்லாமல் இப்படி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு போயிட்டாப்லேன்னு உள்ளுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காங்களாம் ஆள் ஆளுக்கு. இதில் வேற பயங்கர இன்டர்னல் பாலிடிக்ஸ் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. யார் யார் எங்கெங்கே யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான அதிகாரங்கள் கொடுக்கணும், எல்லாரையும் மட்டம் தட்டியே கீழே வச்சிருக்கணும், எங்கே பார்த்தாலும் அவர் மட்டும்தான் இருக்கணும். இப்போ அவர் சொன்னதை யாராச்சும் ஒருத்தர், இந்த பெருந்தலைகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த பெருந்தலைகள் ஒருத்தங்க ஆமாங்க அவர் அப்படித்தாங்க, இவரை மாதிரி ஒரு ஆள் உங்களால் பார்க்க முடியும், இவர் அவதார புருஷர் இல்லாமல் வேற யாரு அப்படின்னு யாராச்சும் ஒரு ஆள் கேட்டாங்களா இது வரைக்கும்? அவர் இது வரைக்கும் ஆமோதிச்சு ஒரு ஆள் பேசியிருக்காங்க, ஒரே ஒரு ஆள். எல்லாரும் தலையில அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. போச்சு, முத்திருச்சு, இதுக்கு மேல இதை விட்டா முடிஞ்சுச்சு. இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பக்கமா சேர்ந்துக்கிட்டாங்களாம், சேர்ந்துக்கிட்டு ரிட்டையர் ஆகுங்க, அதான் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோடையே ரிட்டையர் ஆயிடுங்க. இதுக்கு முன்னாடியாவது தெரிஞ்சு, அதாவது இப்போ ஒருவேளை இப்போ இவங்கெல்லாம் ஜெயிச்சு பாஜகவே ஜெயிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்கப்பா, ஒரு பேச்சுக்கு பாஜக ஜெயிச்சிச்சு. இது ஒருவேளை அவங்க எதை நம்பி போறாங்கன்னா இந்த நெக் டு நெக்கு வருது. அந்த நேரத்தில் ஒன்று இவர் ஜெகன்மோகன் ரெட்டி போகணும், இல்லை நவீன் பட்நாயக் போகணும். இந்த ரெண்டு பேர் கொடுக்க, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த சைடும் நிற்காம வந்து தனியாக நிற்கிறாங்க, இவங்க கொடுக்குற ஆதரவில் தான் அமையும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு மிரட்ட, இப்போ ஒரிசா எடுத்தாலும் சரி, ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்த ரீசெண்டாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அதே மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதே இவரை வந்து பிரதமராக இல்லாமல் வேற யாரை போட்டாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு இவங்க வாயாலே சொல்கிற அளவுக்கு அவங்கள ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பத்தாவதுக்கு எல்லாரும் ஒரு தடவை ஒப்புக்காத ஒரு ஒப்புதலை அங்கேருந்து கேட்பாங்க. நாக்பூர்லேருந்து, நாக்பூர்ல அவங்க ரெடியாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படா கேட்பாங்க. இந்த வாடி வாசல்ல மாடு உட்காந்துருக்கும்ல, நேராக குத்தி தூக்கி அந்த ஆள் வெளில தூக்கி போட்டுருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துருக்காங்களாம். இந்த அளவுக்கு ஐயா நம்ம கிட்ட மட்டும் இல்லை, அவங்களுக்கு நடுவுலையே அவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்காரா. என்ன நடக்க போகுது? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பிரதமர் ஐயா, பிரதமர் ஐயா வந்து என்ன ஒரு நினப்பில் இருந்தாருன்னா, என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அது மக்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அமைச்சராக இருக்கட்டும், இல்லை பத்திரிகைக்காரங்களாக இருக்கட்டும். இப்போ RSSக்கு வந்து என்னை எவனும் கேள்வி கேட்காதீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் ஒரு உச்ச பட்சத்துக்கு போயிட்டாப்புல. இதுக்கு மேலே போகிறதுக்கு இடமில்ல, முட்டி நிற்கிது, அவங்களுக்குள்ளேயே உட்காந்துருக்கணும். இப்போ தர தர தரன்னு கீழே இழுத்து போட்டாங்களே, ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்பாங்க, அத்தனை பேருக்கும் பதில் சொல்லணும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஐயா இந்த ஓட்டம் ஓடுறாரு. அது எப்படியா இருந்தாலும், அதாவது இப்போ ஒன்று ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஸு பேஷண்ட் டெட்டு, இல்லை பேஷண்ட்டு டெட்டு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.